வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சை மிளகாய் வச்சு ஒரு காரசாரமான பச்சை மிளகாய் தேச்சா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சட்னி டைப் தான். இது சாதம் சப்பாத்தி இந்த ரெண்டுக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் தேச்சா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு வந்து பெருசாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அப்படியே முழுசாக சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் இருபது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு மீடியமாக காரம் இருக்கிற பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ உங்களோட காரம் இருக்கிற பச்சை மிளகாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். ஸோ பூண்டு வந்து கொஞ்சம் அதிக நேரம் ஆகணுங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு போட்டு அதை ஃப்ரை பண்ணுறது. இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இல்லை அப்படின்னு சொன்னால், பச்சையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டே பேனில் வந்து இந்த வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ சேர்த்தும் போது சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து கருகிடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எதுவுமே கருகிடக்கூடாது. இது நல்லா ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மெயினாக எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது கருகிடாமல் இருக்கும். இது வந்து சாதத்துக்கு நல்லா சூடான சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி ஐட்டம்க்கு இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ தேங்காயும் சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாயும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு, பூண்டும் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு, அதே சமயம் வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் ஒரு இப்படி கையில் எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அதை அந்த சூட்லேயே ஆல்ரெடி இருக்கும்ல அந்த சூட்லேயே வந்து ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், சும்மா கொர கொரப்பாக இருந்தால் போதும். ஒரு ரெண்டு டைம் அப்படி திருப்பி விட்டிங்கன்னாவே போதும். ஒரு சூப்பரான டேஸ்டான காரசாரமான பச்சை மிளகாய் தேச்சா வந்து ரெடி. உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பச்சை மிளகாய் தேச்சா வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.